Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. பகுதி இ வந்து போட்டாச்சு. இப்போ பகுதி ஆ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பகுதி ஆல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிலப்பதிகாரத்துக்கு அடுத்தது என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான் பார்க்க போகிறோம். மணிமேகலையில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, ஓகே. இந்த 43 கேள்விகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கில் பழைய புக் மட்டும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். பழைய புக்கில் என்ன இன்ஃபர்மேஷன், ஏன்னா பழைய புக்கில் இருந்தால் கேள்விகள் வந்து அதிகமாக வருது. பழைய புக் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பழைய புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 9th வந்து கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் என்னால் பழைய புக் படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், சும்மா என்ன பாட்டு அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்துட்டு நூல்வெளியாச்சும் அட்லீஸ்ட் நம்ம படிக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். பாட்டு பாருங்கள். நல்வினை என்பது யாதென வினவின் சொல்லிய பத்தின் தொகுதியும் நீங்கி சிலம் தாங்கி தானம் தலை நின்று மேலென வகுத்த ஒரு மூன்று திரு தேவரும் மக்களும் பிரம்மரும் ஆகி மேவிய மகிழ்ச்சி வினைப்பயன் உண்குவர். சரிங்களா? மணிமேகலை பாடல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை நானே உங்களுக்கே தெரியும். ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார். நம்ம அட்லீஸ்ட் நமக்கு பாட்டு தெரில அப்படின்னாலும் மணிமேகலையில் இருக்க டேட்டாஸ் நூல்வெளியாச்சும் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி நம்மளால் வந்து போட முடியும். சரிங்களா? சரி, நம்ம நூல்வெளி மட்டும் பார்ப்போம். பாருங்கள், மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. மணிமேகலை எதில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று. மணிமேகலை என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்த நூல். மணிமேகலை என்ன நூல் அப்படின்னா பௌத்த நூல். சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்ச்சி தான் என்ன அப்படின்னா மணிமேகலை. சரிங்களா? அதனால இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மணிமேகலைல என்ன அப்படின்னா துறவு வாழ்க்கையை பற்றி சொல்றதுனால இந்த பாடல் என்ன சொல்றாங்க அப்படின்னா மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறது. மணிமேகலையில எத்தனை காதைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 காதைகள் இருக்கு. சரிங்களா? அதுல 24வது காதை ஆபுத்திர நாடடைந்த காதை. ஓகேவா? 30 காதை இருக்கு. அதுல 24வது காதை என்ன அப்படின்னா ஆபுத்திர நாடடைந்த காதை. சரிங்களா? பாடல் வரி கொடுத்துருக்காங்க. முயற்கோடுண்டென கேட்பதெளிதில். பாடல் வரி என்ன? முயற்கோடுண்டென கேட்பதெளிதில். அடுத்தது கோவலன் மாதவி மகள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலைனா யாருன்னு உங்களுக்கு தெரியணும். கோவலன் மாதவியோட மகள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. மணிமேகலையை கல்யாணம் பண்ணிக்க விரும்பினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயகுமாரன் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கல்யாணம் பண்ணிக்க விரும்பியிருப்பாங்க. மணிமேகலா தெய்வம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மணிமேகலையை எங்கே கூட்டு போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வான்வழியை வந்து தூக்கிட்டு போயிருப்பாங்க. சரிங்களா? மணிமேகலை தெய்வம் தெரிவித்த 3 மந்திரங்கள் என்ன அப்படின்னா பசி இல்லாமல் இருக்கணும், விரும்பும் உருவம் வந்து எடுக்கணும், வான்வழியை வந்து போகணும். இதுதான் என்ன அப்படின்னா மணிமேகலை தெய்வம் 3 வரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? மந்திரங்கள். ஓகேவா? அடுத்தது மணிமேகலையை அமுதசுரபி, மணிமேகலைக்கு அமுதசுரபி ஹெல்ப் பண்ணவங்க யாரு, கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யார் அப்படின்னு கேட்பாங்க. தீவதிலகை. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது.
அமுத சுரபி முற்பிறப்புல யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபுத்திரன்ட்ட இருந்தது. இதெல்லாம் நமக்கு தேவையில்ல, நம்ம இது மட்டும் இப்போ ஸ்ட்ரைட்டாக சீத்தலை சாத்தனார் பற்றி பார்க்கலாம். மணிமேகலையோட ஆசிரியர் தான் சீத்தலை சாத்தனார். அவர் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தான். இவருடைய காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை, அதாவது சீர்தண்டலைன்னு சொல்லுவாங்க, அந்த ஊர்ல பிறந்து மதுரையில வந்து வாழ்ந்திருப்பாரு. இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சீத்தலை சாத்தனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூல வணிகம் செய்வர். கூலம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தானியம் வந்து சொல்லுவாங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லி சீத்தலை சாத்தனாரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். அட்லீஸ்ட் நமக்கு மணிமேகலை படிக்க டைம் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நூல் குறிப்பாவது படிச்சு வந்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நமக்கு மணிமேகலை நியூ புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல் 3ல் நமக்கு மணிமேகலை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதுவும் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து சீத்தலை சாத்தனார் தான். அது வந்து உங்களுக்கே தெரியும். இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த பாட்டை வந்து நீங்கள் படித்து படித்து உங்களுக்கே மெமரைஸ் ஆகிருக்கும், சரிங்களா? இதில் எத்தனை நாள் வந்து இந்திர விழா எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 நாள் வந்து இந்திர விழா எடுத்திருப்பாங்க. அந்த புகார் நகரில் நிறைய சமயவாதிகள், காலக்கணிதர், கடவுள் இவங்கெல்லாம் அயல்நாட்டியர்கள் எல்லாமே கூடி வந்து ஐம்பரையன் குழு எம்பரையன் குழுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த அரசவையில் ஒன்று திரண்டுவாங்க, விழா எடுக்க ஆரம்பிப்பாங்க. அந்த விழா எப்படிலாம் இருக்கணும், அதில் என்னென்னலாம் முத்து மாலைகள் கட்டலாம், என்ன செடிகள் நட்டு வைக்கலாம், என்ன மங்கள பொருட்களை வந்து வைக்கலாம், அந்த மாதிரி வச்சு அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நிறைய புதிய மணலை வந்து பரப்பியிருப்பாங்க, துகில் கொடிகள், கம்புகளை, இந்த மாதிரி நிறையா வந்து அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வச்சுருப்பாங்க. அதை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அங்கே உட்காந்து ஐம்பராயன் குழு எம்பராயன் குழுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து உட்காந்து பேசுவாங்க. இங்கே பாருங்கள், ஐம்பராயன் குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா அமைச்சர், சடங்கு செய்வோர், படைத்தலைவர், தூதர், சாரணர். அதுவே என்பராயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 பேர் இருப்பாங்க. கர்ணத்தில் கர்ம விதிகள், கனகசுற்றம், கடைக்காப்பாளர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், யூலி மறைவன் சொல்லிட்டு 8 பேர் இருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து இந்திர விழா வந்து எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 நாள் வந்து நடக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இந்திர விழா வந்து எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னா 28 நாள் நடக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசியும் நோயும் பகையும் நீங்கி மழையும் வளமும் எங்கும் பெருகுவதாகும் அப்படின்னு சொல்லி மேற்கண்ட செய்திகளை வந்து இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த நகருக்கு நம்ம வந்து நூல்வெளி மட்டும் பார்க்கலாம் வாங்க. நூல்வெளிப்பாங்க. தொடர்நிலை செயல்வரிசையில் சிலப்பதிகாரமும் மணிமேகலை என்ன சொல்லுவாங்க, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த 2 காப்பியமுமே தமிழ் மக்களோட வாழ்வியல் கருவூலமாக வந்து திகழுது. மணிமேகலை வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் வந்து ஒன்று. மணிமேகலை உங்களுக்கே தெரியும், துறவு வாழ்க்கையை சொல்றதுனால இந்நூலுக்கு வந்து மணிமேகலை துறவுன்னு சொல்லி பேர் வந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். மணிமேகலை என்ன அப்படின்னா பெண்மையை வந்து முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம், பண்பாட்டு காப்பியம், தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்சுவையும் பொருட்சுவையும் வந்து இருக்கும் இந்த காப்பியத்துல. எந்த சமயம் அப்படின்னு கேட்டாங்கன்னா பௌத்த சமயம், சரிங்களா? அதான் உங்களுக்கே தெரியும். சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. 30 காதைகள் வந்து இதில் இருக்கு. அதில் முதல் காதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழாவர காதை. 24வது காதை என்னப்பா, ஆபுத்திரன் நாடடைந்த காதை தான் என்ன சொன்னோம், 24வது காதை. அது வந்து ஓல்டு புக்கில் பார்த்தோம். ஸோ முதல் காதைனா என்ன, முதல் காதைனா என்ன, முதல் விழாவர காதை, 24வது காதை ஆபுத்திரன் நாடடைந்த காதை. சீத்தலை சாத்தனாரோட நூல் குறிப்பு பாருங்க. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் தான் சீத்தலை சாத்தனார். கூலவாணிகன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தான். இவர் வந்து திருச்சிராப்பள்ளியை சேர்ந்த சீத்தலை என்னும் ஊர்ல பிறந்து மதுரையில வந்து வாழ்ந்திருப்பாரு. கூலம் அப்படின்னா அங்கேயே பார்த்தோம் தானியம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனாலதான் இவர் என்ன அழைக்கப்படுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவரும் சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகளும் சமகாலத்தவர். யாரு? சீத்தலை சாத்தனாரும் இளங்கோவடிகளும் வந்து சமகாலத்தவர். சரிங்களா? இளங்கோவடிகள் சாத்தனாரை எப்படி பாராட்டுறாருன்னு பாருங்க. தண்டமிழாசான் சாத்தான் நன்னூர் புலவன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. அடுத்தது இந்த லைன் பார்த்து வச்சுக்கோங்க. அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இதுக்கேல் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் முறையுள்ள நல்லது கண்டதியில். சரிங்களா? இந்த பாட்டில் சொன்னது அப்படியே இங்கே சொல்லியிருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம கொஷின்ஸ்க்கு வந்து போயிடலாம். மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 43 கேள்விகள் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? மணிமேகலை இயற்றியவர் யாரு? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள், பெரிய புராணம் நாந்தை சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஸ்கூல் புக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? இப்போ குரூப் 4 சிலபஸ் மாற்றிட்டாங்க. அதனால சிலபஸில் என்ன இருக்கோ அது மட்டும் படிங்க, எக்ஸ்ட்ரா படிக்காதீங்க. சிலபஸ் வந்து ரொம்பவே குறைச்சிட்டாங்க. ஸோ கொஷின்ஸ் வந்து டஃப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கணும். இலக்கியத்தை எல்லாமே குறைச்சிட்டாங்க. அதனால் நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகி நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை தான். பாடை மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூல் வெளியில் கொடுத்துருப்பாங்க. பழமொழி பேசும் மக்கள் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடை மக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுள் கொடுப்பது எதுவென மணிமேகலை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலைனாலே அறத்தை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் தான். சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டுமே சேர்த்து எத்தனை காதைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 காதைகள் இருக்குது. சிலப்பதிகாரத்துலேயும் 30 காதைகள் இருக்குது, மணிமேகலையிலும் 30 காதைகள் இருக்குது. அதில் மணிமேகலையில் முதல் காதைனா விழாவர காதை, 24வது காதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபுத்திரன் நாடடைந்த காதை. நம்ம ஸ்கூல் புக்கில் பார்த்தோமா? அடுத்தது தண்டமிழாசான் சொல்லிட்டு யார் யாரை புகழ்ந்தாங்க? நம்ம இளங்கோவடிகள் யாரை புகழ்ந்தாங்க? சீத்தலை சாத்தனார் அவர்களை புகழ்ந்தாங்க. சரிங்களா? அடுத்தது சிலப்பதிகாரத்தோட தொடர்ச்சியாக நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையை வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறமெனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இருக்கல். நியூ புக்கில் பின்னாடி லாஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில் வந்து வரதான் இந்த பாடல். அடுத்தது பாருங்க, இளங்கோவடிகள் தண்டமிழாசான் சாத்தான் நன்னூர் புலவன் சொல்லிட்டு யாரை பாராட்டினாங்க? நம்ம சீத்தலை சாத்தனார் அவர்களை தான் வந்து பாராட்டினாங்க. ஒரே கொஸ்டினை மாடுலேஷனில் வேற வரி மாதிரி கேட்குறாங்க. அடுத்தது மணிமேகலையோட தோழி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதமதி. மணிமேகலையோட தோழி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதமதி. பட்டி மண்டபம் அப்படின்றது சமய கருத்துக்களில் விவாதிக்கும் இடம் ஒன்று கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்க மாட்டாங்க, மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க.
மணிமேகலைக்கு யார் வந்து பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவலன். சரிங்களா? கோவலன் மாதவி மகள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்தது பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணம் வந்து கம்பர் வருவாங்க. சரிங்களா? கம்பராமாயணம் கம்பர் வருவாங்க. சேக்கிழார் பெரிய புராணம், ஔவையார் வந்து காளிதாசன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தப்பு. சரிங்களா? ஸோ நமக்கு ரைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள் தான். அடுத்தது பாருங்க, சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் அப்படின்னு சொல்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, ஏற்படு பொருளால் கண்டது மறந்து முயற்கோர் டுண்டென கேட்பதெளிதில் இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா மணிமேகலை. நெக்ஸ்ட், சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு எந்த நூல்ல இருக்கு அப்படின்னா மணிமேகலையில தான் இருக்கு. அடுத்தது பாருங்க, முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. முற்பிறப்பினை உணர்ந்தவளாக குறிப்பிடப்படுபவள் யாரு? மணிமேகலை. நெக்ஸ்ட், மணிமேகலை அமுத சுரபியை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க யார் அப்படின்னா தேவத்திலகை தான். நம்ம பழைய புக்கில் பார்த்தோம். யாருடைய அறிவுரையின்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதல் முதல்ல பிச்சை ஏற்றாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறவணடிகளோட அறிவுரையின்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை கிட்ட மணிமேகலை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிச்சை வந்து ஏற்றிருப்பாங்க. அடுத்தது பாத பீடிகை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பள்ளவ தீவுல தான் எங்கே என்ன இருக்குது அப்படின்னா பாத பீடகை வந்து இருக்குது. அடுத்தது அறவணடிகள் அறிவுண்டாகுக அப்படின்னு சொல்லி யாரை வந்து வாழ்த்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசமாதேவி தோழியர் கூட்டத்தை, சித்ராபதி, மணிமேகலை இவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நீங்கள் வந்து அறிவுண்டாகுக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்திருப்பாங்க. யாரு? அறவணடிகள். முதல் சமய காப்பியம் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? மணிமேகலை. ஓல்டு புக்கில் பார்த்தோம். மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10. சரிங்களா? ஆயக்கலைகள் 64ன்ற மாதிரி நமக்கு 10 கலைகள் தெரியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ மணிமேகலைனா கலை வருதா? அப்போ 10. அறி உண்டாகுக அப்படின்னு சொன்னவர் யாரு? டக்குன்னு ஞாபகம் வரணும். அப்போ அறவணடிகள். அடுத்தது சிலப்பதிகாரம் கண்ணகி, மணிமேகலைனா மாதவி, கம்பராமாயணம் சீதை. அப்போ சூளாமணி சுயம்பிரபை. இதில் நமக்கு என்ன மணிமேகலைன்னா யார் வருவாங்கன்னா மாதவி வந்து வருவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஆபுத்திரன் நாடடைந்த காதை மணிமேகலை எத்தனாவது காதையா இருக்கு? ஆபுத்திரன் நாடடைந்த காதை அப்படின்னா 24வது காதை. முதல் காதை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா விழாவர காதை. அடுத்தது மணிமேகலையில இருக்கு எத்தனை காதைகள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 30 காதைகள் இருக்கு. மணிமேகலை எத்தனை காதைகள் இருக்கு? 30 காதைகள் வந்து இருக்கு. அடுத்தது கொடுத்துருக்காங்க பாருங்க, வினைப்பயன் வினையும் கலை உயிர்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பேரின்பமும் கவலையும் வந்து வாட்டும் மக்கள் தேவர் பிரகமர் நககர் விலங்கு பே என்று அப்படின்னு சொல்லிட்டு அழகில் பல்லுயிர் அறுக்காதாகும் தீவினை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வகை குற்றங்களோட பயன்தான் என்ன அப்படின்னா தீவினை. நல்வினை அப்படின்னு என்னன்னா பத்தி நீங்கி தானம் சிலம் தாங்குவதான் என்ன அப்படின்னா நல்வினை. நெக்ஸ்ட் சிலப்பதிகாரம் அப்படின்னா இளங்கோவடிகள் நூலாசிரியர். மணிமேகலைனா உங்களுக்கே தெரியும் சீத்தலை சாத்தனார்.
சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். குண்டலகேசி அப்படின்னா நாதகுத்தனார் வந்து வரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா மணிமேகலை தான். சரிங்களா? இந்த கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட், மக்களும் தேவரும் பிரமரும் நரகரும், இது நியூ புக்கு 9th வந்து பார்த்தோம். தொக்க விளங்கும் பேயும் என்ற இச்செயலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை தான். மணிமேகலை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்திருத்த காப்பியம் சொல்லுவோம், சமய காப்பியம். முதல் சமய காப்பியம்னா மணிமேகலை, சீர்திருத்த காப்பியம்னு கேட்டாங்கனாலும் மணிமேகலை தான் நம்ம வந்து போடணும். அடுத்தது, சரிந்த குடலை புத்த துறவியார் சரி செய்த செய்தியை கூறும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க. சரிந்த குடலை புத்த துறவியார் சரி செய்த நூல் செய்தி எதில் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, மணிமேகலையில விருச்சிக முனிவரால் பசிநோய் சாபம் பெற்றவள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயச்சண்டிகை தான். சரிங்களா? அடுத்தது, ஆடல் மகளின் ஓவியம் எங்குள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனமலையில வந்து இருக்கு. ஆடல் மகளோட ஓவியம் எங்க இருக்கு? பனமலையில வந்து இருக்குது. சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க? குடிமக்கள் காப்பியம். மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்திருத்த காப்பியம் பார்த்தோமா. சிவ சிந்தாமணி அப்படின்னா வருணை காப்பியம். குண்டலகேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்போர் காப்பியம், சொற்போர் காப்பியம். நெக்ஸ்ட், சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை அப்படின்னா 4. நம்ம சொல்லும் போது எத்தனை குற்றங்கள் தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 குற்றங்கள் தோன்றுது. அடுத்தது யூனிட் 8ல கேட்கப்பட்ட கேள்விகள் பார்க்கலாம். பாருங்க, எந்த நூல் காவிரி பூம்பட்டினம் கிபி 2ஆம் நூற்றாண்டுல கடலால் மூழ்கடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை அப்படின்ற நூல் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டுல கடலால் வந்து மூழ்கடிக்கப்பட்டது. சரிங்களா? யூனிட் 9 யூனிட் 8 கொஸ்டின் போது நமக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம அதில் கண்டிப்பாக ஆன்சரே பண்ண முடியாது. ஏன்னா தமிழ் இல்லை, டஃப்பாக தான் கேட்பாங்க. இந்த கொஸ்டின் தான் படித்தோமா அப்படின்னு இருக்கும், அந்த கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. படித்த மாதிரியே இருக்காது, அந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க. நம்ம வந்து நிறைய previous year questions பார்த்தா தான் என்ன பண்ண முடியும், இதுக்கு வந்து நம்ம ஆன்சர் வந்து கெஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாருங்க, மாரி வரம் கூறின் மண்ணுயிர் இல்லை மண்ணுயிரெல்லாம் மண்ணோள் வேந்தன் என யாருக்கு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை தெய்வம் உதயகுமாரனுக்கு. உதயகுமாரன் வந்து யாரு? மாதேவி உதயகுமாரன் யாரு? மணிமேகலையை திருமணம் பண்ணிக்க விரும்பினவங்க தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயகுமாரன். டக்குன்னு நம்ம எல்லாமே ஞாபகம் வந்துடணும் நம்ம ஒன்று படிக்கிறோம் அப்படின்னா. பாருங்க, அடுத்தது மணிமேகலைக்கு அமுதசுரபி என்ற அக்ஷய பாத்திரம் எங்கே கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிப்பள்ள தீவுல தான் வந்து கிடைச்சிருக்கும். அவங்களுக்கு அக்ஷய பாத்திரம் எங்கே கிடைச்சிருக்கும் அப்படின்னா மணிப்பள்ள தீவுல வந்து கிடைச்சிருக்கும். எந்த அதிதீவிர வைதீக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சைவ முனிகளோட பெயர் மணிமேகலையில சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கபாலிகர்ல வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், புத்த மதத்தோட கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரிங்களா? புத்த மதத்தோட கல்வி மையமாக காஞ்சி இருந்ததை காட்டும் இலக்கியம் அப்படின்னா நம்ம மணிமேகலை சொல்லுவோம். ஆபுத்திரனுக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாதேவி தான். இதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆபுத்திரனுக்கு அக்ஷய பாத்திரம் வந்து அழைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தாதேவி. நெக்ஸ்ட் பாருங்க, மண்தினி நாளத்து வாழ்வோர்க்கு எல்லாம் உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரனால நீங்க போட்டுருவீங்க மணிமேகலை தான். உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரேன்னா புறநானூறு போடக்கூடாது.
உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோரே என்று உரைக்கும் காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. சரிங்களா? மணிமேகலை. ஓகே, இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் தான் வீடியோஸ் வந்து இருக்கும். 12லேருந்து 24 வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓல்டு புக்கும் பார்த்தோம், நியூ புக்கும் பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீதி வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.